பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு சொன்னால் TLG 301. நான் முதல்ல கூறியது போல தமிழ் வந்து இரண்டு பகுதிகளாக பிரியும், 301, 302ன்னு சொல்லி. அந்த 302ங்கிறது என்னன்னு சொன்னா வரலாறும் இலக்கண மரபுகளும் தான் உங்களுடைய அந்த 302 சிலபஸ். அப்ப 301ன்னு சொல்றது என்னன்னு சொன்னால் தமிழ் லிட்ரேச்சர் அந்த அந்த பகுதிகள். ரைட்? அப்ப அதான் மைக்கை மீட் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட். தமிழில் மரபு இலக்கியமும் பாரம்பரிய இலக்கியமும், அதாவது செவ்வியல் இலக்கியங்களை வந்து அறிந்து கொள்வது. அதாவது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சங்ககாலமும் சங்கமருவிய கால செவ்வியல் இலக்கியங்கள் தான் உங்களுக்கு முழுமையான சிலபஸ். சங்க காலத்துல அகத்தினையும் புறத்தினையும் பெருவழக்காக பேசப்பட்டது. அதே போல சங்கமருவிய காலத்தில் எது பெருவாரியாக பேசப்பட்ட பொருள்? சங்க காலத்துல அகத்திணை புறத்திணை எது?
அகத்திணை. அகத்திணை.
சங்கமருவிய காலத்துல
அறம் சார்.
புறம்.
Very good.
புறத்திணை.
அறம், அறம் நீதி ஆசாரம்னு சொல்லுவாங்க. சங்க காலத்துல வந்து முடிவுடைய மூவேந்தர்கள் ஆட்சி செய்து இரு கண்கள் போல போற்றப்பட்டது அகத்தினையும் புறத்தினையும். ஆனால் அது அப்படியே என்ன ஆகுதுன்னு சொன்னால் சங்கமருவிய காலத்துல அந்த அகத்திணை புறத்திணைக்கு கொடுக்கப்பட்ட அந்த முக்கியத்துவமானது அறம் நீதி ஆசாரம் என்ற அந்த ஒரு வடிவத்துக்கு சங்கமருவிய காலமானது என்ன செய்கிறதுன்னு சொன்னால் மாற்றம் அடைகிறது. ஆகவே சங்க காலத்தினுடைய சங்கமருவிய காலத்தினுடைய ஒரு பின்புலமும் உங்களுக்கு சாதாரணமா தெரிந்திருக்கணும். தெரிந்துட்டு அதுல உள்ள சங்க காலத்துல 18 வகையான இலக்கியங்களும் சங்கமருவிய காலத்திலே 17 மேற்கணக்கு நூல்கள் கீழ்கணக்கு நூல் தோற்றம் பட்டாலும் கூட அதுல அதிகமான நூல்கள் வந்து அறநூல்களாக தான் என்ன செய்யப்பட்டதுனால் தோற்றம் பெற்றது. அதுல குறிப்பாக காப்பியத்தினுடைய தோற்றுவாய் வந்து சங்கமருவிய காலம். அப்ப காப்பியமும் உங்களுக்கு இருக்கு. காப்பியத்துல ஒரு பகுதியான சிலப்பதிகாரமும் உங்களோட சிலபஸ்ல வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப தமிழில் மரபு இலக்கியமும் பாரம்பரியம் இலக்கியம் தொடர்பான ஒரு பாடத்திட்டம் தான் உங்களோட பாடத்திட்டம். அதுல குறிப்பா சொல்ல போனால் 8 பாடத்திட்டங்கள் இருக்கு. அகநானூறு, ஐங்குறுநூறு, குறுந்தொகை, பதிற்று பத்து, புறநானூறு, திருக்குறள். திருக்குறள்ல வந்து ஒழிபியல் என்ற அதிகாரத்துல முதல் 5 அதிகாரங்கள். ரைட்? பொருட்பால் என்ற பகுதியில இருக்கக்கூடிய ஒளிபியல்ல வந்து முதல் 5 அதிகாரங்கள். அதே போல சிலப்பதிகாரம், அதனை தொடர்ந்து நாலடியார். இவ்வளவுதான் உங்களோட சிலபஸ். ஆனா இது இவ்வளவுத்தையும் படிக்கிறது இல்லை உங்களோட சிலபஸ் அப்படின்னு சொன்னால் என்னடா இதுதான் சிலபஸ்ன்னு சொல்லிட்டு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இந்த அகநானூறுலையும் குறிப்பிட்ட சில பாடல்களை தான் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா படிக்கணும்.
பாருங்க, சங்க காலத்துல முதல்ல நான் கூறியது போல 18 வகையான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றது. அதுல அகத்திணை புறத்திணை என்ற இரு பாகுபாடு காணப்பட்டது. அகம் என்பது உள்ளம் சார்ந்த விடயங்களையும், புறம் என்பது போர், வீரம், கொடை சார்ந்த விடயங்களையும் பற்றி பாடுவது. அவ்வாறான இலக்கியங்களும் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பா முதலாவது என்ன போட்டிருக்கேன்னு சொன்னால் அகநானூறு. அகநானூறுல என்ன செய்யப்படும் சொன்னால் உங்களுக்கு வந்து 10 பாடல் கொடுக்கப்படும். பாலை நிலத்தை குறிக்கக்கூடிய 6 பாடல்களும், முல்லை நிலத்துக்கு சொந்தமான ஒரு பாடலும், மருத நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாடலும், குறிஞ்சி நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாடலும், நெய்தல் நிலத்தை சார்ந்த ஒரு பாடலுமாக மொத்தமாக 10 பாடல்களை உடையதுதான் இந்த அகநானூறு என்ற இலக்கியம். இந்த அகநானூறு என்ற இலக்கியங்களை வந்து 10 பாடல்கள் இருக்கும். அந்த 10 பாடல்களையும் நீங்க தெளிவான முறையில என்ன செய்யணும்னு சொன்னால் படிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க. அதனை தொடர்ந்து என்னன்னு சொன்னால் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறுங்கிறதும் 500 பாடல்களை கொண்டு அமைந்து காணப்பட்டாலும், ஒரு திணைக்கு 100 100 பாடல்களாக மொத்தமாக 500 பாடல்களை கொண்டு காணப்பட்டாலும் கூட இந்த வேலைப்பத்து, ரைட், வேலைப்பத்து என்ற ஒரு பகுதியிலிருந்து 11 தொடக்கம் 20 வரையான பாடல்கள், வேலைப்பத்துல 11 தொடக்கம் 20 வரையான பாடல்கள் தான் உங்களுக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் உங்களோட சிலபஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது என்னன்னா குறுந்தொகை என்ற இலக்கியம். குறுந்தொகை இலக்கியத்துல வந்து குறிஞ்சி, நெய்தல், மருதம் இந்த ஒவ்வொரு திணைக்கும் 3 3 பாடல்களாக மொத்தமாக 9 பாடல்களும், பாலை நிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு பாடலாக மொத்தமாக 10 பாடல்கள் உங்களோட பாடத்திட்டமாக இருக்கு. குறிஞ்சி நிலத்துக்கு 3 பாடல், நெய்தல் நிலத்துக்கு 3 பாடல், மருத நிலத்திற்கு 3 பாடல், பாலை நிலத்துக்கு ஒரு பாடல் அடங்கலாக மொத்தமாக என்ன செய்யப்படும்னு சொன்னால் 10 பாடல்கள் தரப்படும். அதற்கு பிறகு என்னன்னா இந்த பதிற்று பத்து என்ற இலக்கியத்துல ஆறாம் பத்து, ஆறாம் பத்து என்பதுதான் உங்களுடைய பாடத்திட்டம். அதே போல அகத்திணைக்கு பாடப்பட்டது போல இந்த புறத்திணை சார்ந்த இலக்கியங்களும் உண்டாக இந்த புறநானூறு என்ற இலக்கியத்தையும் நீங்க படிக்கணும். புறநானூறு என்ற இலக்கியத்துல வந்து 181 தொடக்கம் 190 வரையான பாடல்கள், மொத்தமாக 10 பாடல்கள். 181ல இருந்து 190 வரைக்குமான பாடல்கள், மொத்தமாக 10 பாடல்களை நீங்க படிக்கணும். அடுத்ததாக காணப்படுற இலக்கியம் என்னன்னு சொன்னால் திருக்குறள். திருக்குறளும் நாலடியாரும். ரைட், சங்கமருவிய காலத்திலே அதிகமான அறநூல்கள் போற்றப்பெற்றதுன்னு தெரியும். ஏன் அறநூல்கள் அங்க அதிகமாக தோற்றம் பெற்றதுன்னு சொன்னால் குறிப்பாக சங்கமருவிய காலமானது ஒரு களப்பிரருடைய ஆட்சி, முடிவுடைய மூவேந்தர்களினுடைய ஆட்சியானது முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது இந்த களப்பிரரினுடைய ஆட்சிக்கு பிறகுதான். அப்ப களப்பிரர் வந்ததற்கு பிறகு அங்க வந்து என்ன செய்யப்படுகிறதுன்னு சொன்னால் அறம் சார்ந்த இலக்கியங்கள் தான் அதிகமாக போற்றம் பெறுது. ஏன்னு சொன்னால் சங்கமருவிய கால இறுதி பகுதியில வந்து முடிவுடைய மூவேந்தர்களுக்கு இடையில போற்றி ரைட் கவனிங்க. அப்ப முடிவுடைய மூவேந்தர்களுக்கு இடையில போட்டி சண்டை சச்சரவு காரணமாக களப்பிரருடைய ஆட்சி என்ன செய்யப்படுகிறது என்றால் தமிழகத்தை நோக்கி வருகிறது. அப்ப சங்க காலத்துல தெரியும், வடவேங்கடம் தொடக்கம் தென்குமரி வரைக்கும் ஒரு விசாலமான நிலப்பரப்பு ஆட்சி செய்தது யாருன்னு சொன்னால் இந்த முடிவுடைய மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்களும் குறுநில மன்னர்களான இந்த பாரி, ஓரி, பேகன் இப்படியான மன்னர்களும் தான் ஆட்சி செய்தாங்க. அப்ப சங்கங்களை அமைத்து தமிழை வளர்த்த காலமான சங்க காலத்துல எவ்வாறான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றதுன்னு சொன்னால் அதிகமாக அகத்திணை சார் இலக்கியங்களும் புறத்திணை சார் இலக்கியங்களும் 8 தொகை 10 பாட்டு என்ற 18 வகையான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றுச்சு. அதுல அகத்திணையும் போற்றப்பட்டது, புறத்திணையும் போற்றப்பட்டது. அது தொடர்பான ஒரு பின்புலமும் உங்களுக்கு தெரியும். அதனைத் தொடர்ந்து சங்கம் அருவிய காலம். சங்கமருவிய காலம். சங்கமருவிய காலமானது களப்பிரரினுடைய ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்ட காலம். அதுல முதல் முதல்ல தோற்றம் பெற்ற அறத்தினை சார்ந்த இலக்கியங்களாக இந்த திருக்குறளை வந்து நம்ம சொல்லுவோம். அப்ப 11 வகையான இலக்கியங்கள் வந்து அறம் சார்ந்த இலக்கியங்களாக பாடப்படும் சங்கமருவிய காலத்துல. அதுல முதலாவது இலக்கியமாக இந்த திருக்குறள். திருக்குறள்ல வந்து 133 அதிகாரமும் நீங்க படிக்க தேவையில்ல. இந்த பொருட்பால் என்ற பெரும் பகுதியில காணப்படக்கூடிய ஒளிபியல், ரைட், ஒளிபியல் என்ற அதிகாரத்துல காணப்படக்கூடிய முதல் 5 அதிகாரங்கள். ஒரு அதிகாரத்துல 10 பகுதிகள் காணப்பட்டாலும் அதுல முதல் 5 அதிகாரம் தான் உங்களுக்கு தேவை, 10 அதிகாரமும் தேவையில்லை. ரைட். குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை. குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, இந்த 5 அதிகாரங்களும் என்ன செய்யணும்னு சொன்னா மொத்தமாக ஒரு 50 திருக்குறள் இருக்கு. அந்த 50 திருக்குறள்ல இருந்து ஒரு வினாக்கள் கேட்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு ஒரு வினா ஒண்ணு கேட்பாங்க. அதனைத் தொடர்ந்து என்னன்னு சொன்னா நாலடியாரை கொஞ்சம் பாருங்க. அதுக்கு பிறகு சிலப்பதிகாரத்தை பார்ப்போம். நாலடியார்.
ரைட், நாலடியார். நாலடியார்ல வந்து துறவற இயல். ரைட், நாலடியார் என்ற பகுதியில காணப்படக்கூடிய இந்த துறவற இயல்ல காணப்படக்கூடிய இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை. அப்போ ஒவ்வொரு பகுதியில இருந்தும் 10 10 பாடலாக மொத்தமாக 30 பாடல்கள் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன பாடல்கள், 4 4 அடிகளை கொண்ட பாடல்களாகத்தான் அதிகமாக காணப்படும். யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை. அப்ப இந்த நாலடியார்ல சொல்லப்படுற கருத்துக்களாக இந்த நிலையாமை பற்றிய கருத்துக்கள் வந்து அதிகமாக இந்த 3 அதிகாரத்திலையும் பேசப்படும். எதுவுமே நிலையற்றது, இந்த உடல் என்பது நிலையற்றது, இளமை என்பது நிலையற்றது, செல்வம் என்பது நிலையற்றது. இன்று ஒருவரிடம் காணப்படக்கூடிய செல்வமானது நாளை இன்னொருவரை சென்று அடையும். ஆகவே இந்த இளமை என்பதும் யாக்கை, இந்த செல்வம் எதுவுமே என்ன இல்லைன்னு சொன்னால் நிலையானதே இல்லை. அது சூப் டிக்கெட் மாதிரி, இன்னைக்கு ஒருத்தட்ட காணப்படக்கூடியது நாளைக்கு இன்னொருத்தட்ட போயிடும். அந்த மாதிரியான ஒரு விடயத்தை பற்றி, நிலையாமை பற்றிய கருத்துக்களை பாடக்கூடிய ஒரு பகுதிகளாக உங்களுக்கு இந்த நாலடியார் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து முதல் முதலில் இந்த தென்னிந்திய இலக்கிய வரலாற்றிலே காப்பியம் பாடும் மரபானது எங்க துளிர்விடப்படுகிறதுன்னு சொன்னால் சங்கமருவிய காலம் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். ஏன்னா முதல் முதல்ல என்னதான் சோழர் காலம் வந்து காப்பிய நெறி காலமாக காணப்பட்டாலும் கூட காப்பியத்தினுடைய தோற்றுவாய், ரைட், அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வந்தாலே உங்களுக்கு தெரியணும் சங்கமருவிய காலத்தினுடைய பின்புலம் தான். அப்ப சங்கமருவிய காலத்தால தான் முதல் முதல்ல இரட்டை காப்பியங்கள் என்ன செய்யப்பட்டதுனால் படைக்கப்பட்டது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரம் 3 காண்டங்களை கொண்டது. 4வது காண்டம் தான் மணிமேகலை என்று சொல்லி கூட சில மொழியியலாளர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. அப்ப அதனுடைய தொடர்ச்சி தான், சிலப்பதிகாரத்தினுடைய ஒரு தொடர்ச்சி தான் என்னன்னு சொன்னால் இந்த மணிமேகலை என்ற காப்பியம். பொதுவாக சிலப்பதிகாரத்துல காணப்படக்கூடிய கானல் வரி, ரைட், சிலப்பதிகாரத்திலே காணப்படக்கூடிய கானல் வரி என்ற ஒரு பாடத்திட்டம் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப ஒட்டுமொத்த சிலப்பதிகாரத்தினுடைய ஒரு திருப்பு முனை வந்து இந்த கானல் வரி தான். இந்த கானல் வரி இல்லைன்னு சொன்னால், ரைட், கானல் வரி மட்டும் இளங்கோவடிகளால படைக்கப்படலைன்னு சொன்னால் இந்த சிலப்பதிகார காப்பியமானது அவ்வளவு ஒரு சுவாரஸ்யமா முடிஞ்சிருக்காது. அப்ப பொதுவாக ஒரு ஒட்டுமொத்த திருப்பு முனை, சிலப்பதிகாரத்தினுடைய ஒரு திருப்பு முனை எதுன்னு சொன்னால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த கானல் வரி பாடல் தான். அப்ப இந்த கானல் வரி பாடல் பாட போனதுக்கு பிறகுதான் கோவலனும் மாதவியும் என்ன செய்யும், 3 கதாபாத்திரங்கள் முக்கியமானது, கோவலன், மாதவி, கண்ணகின்னு சொல்லி. அப்ப இந்த கோவலனுக்கும் கண்ணகி மாதவிக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டு, ரைட், அந்த முரண்பாட்டு காரணமாக தான் என்ன செய்வான்னு சொன்னால் கோவலனானவன் கண்ணகிடத்துக்கு வருவார். ஊடல்லாம் மேற்கொண்டு அதெல்லாம் உங்களுக்கு நான் படிப்பிக்கும் போது நான் தெளிவா சொல்லுவேன். அப்ப ஒட்டுமொத்த திருப்புமுனை, அப்ப அப்படியே உங்களுக்கு ஒரு வினா ஒண்ணு கேட்கலாம். சிலப்பதிகாரத்தினுடைய ஒட்டுமொத்த திருப்புமுனை கானல் வரி ஆராய்க அப்படின்னு சொல்லி. அப்ப ஏன் இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா தொடர்ந்து வரக்கூடிய கிளாஸ்கள்ல வந்து பாக்குற மாதிரி இருக்கும். ஆகவே இந்த ஒரு 8 பகுதிகள் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சிலபஸ். அகநானூறு, ஐங்குறுநூறு, குறுந்தொகை, பதிற்று பத்து, புறநானூறு, திருக்குறள், சிலப்பதிகாரம், நாலடியார். அப்ப அகநானூறுல காணப்படக்கூடிய 10 பாடல், ஐங்குறுநூறுல காணப்படக்கூடிய வேலைப்பத்து, குறுந்தொகையில காணப்படக்கூடிய 10 பாடல், பதிற்று பத்துல காணப்படுற 6ஆம் பத்து, புறநானூறுல காணப்படக்கூடிய 181 தொடக்கம் 190 வரையான பாடல்கள், 10 பாடல்கள், 181 தொடக்கம் 190 வரைக்கும். திருக்குறள்ல வந்து ஒழிபியல் என்ற அதிகாரம், முதல் 5 அதிகாரங்கள் ஒழிபியல் என்ற பகுதியில, ரைட், குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை. அடுத்ததாக நாலடியார்ல காணப்படக்கூடிய துறவரையல்ல இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இந்த 3 பகுதிகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல இறுதியாக சிலப்பதிகாரத்துல கானல் வரி. கானல் வரி உங்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சிருக்கணும். கானல் வரினா என்ன, கானல் வரி பாடினதால என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி அப்படி ஒரு வினாக்கள் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. பொதுவாக ஒரு பகுதியில இருந்து ஒரு வினா தான் உங்களுக்கு கூடுதலா போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேபி உங்களுக்கு ஒரு 2 வினாக்கள் போட்டாலும் பிரச்சனை இல்லை. 2 வினாக்கள் வந்து பெரிய வினாக்களே 2 போடுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொன்னால், இப்ப அகநானூறுல காணப்படக்கூடிய ஒரு பாடலை முதலாவது வினாவாக கொடுத்ததற்கு பிறகு உங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் இடையில வந்து அகநானூறுல இருந்து வேற பாடல்கள் கொஞ்சம் கேட்கலாம். அப்ப அப்படி கொஞ்சம் நீங்க பார்க்கணும். அதே முதல்ல சொன்னது போல சங்ககால சங்க மருவிய காலத்தினுடைய ஒரு பின்புலம் ஒண்ணு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். சங்க காலம்னா என்ன, எப்படி ஆட்சி செய்தாங்க, ரைட், அந்த மாதிரி. அதே போல சங்க மருவிய காலம். அப்ப இந்த சங்க காலத்துல காணப்படக்கூடிய அகத்திணை மரபுகள் ஒன்றுதான் முதல் கரு உரி. அப்ப இதுகள் தொடர்பான கொஞ்சம் சின்ன ஒரு அறிமுகமும் உங்களுக்கு தெரியணும். அப்ப தெரியாம என்ன செய்யலாம்னு சொன்னா எக்ஸாமை போயிட்டு நீங்க சிட் பண்ண முடியாது. அப்ப கேட்பாங்க, அகநானூறு என்ற பாடலிலே சங்ககாலத்தினுடைய அகத்திணை மரபு வெளிப்படுத்தப்படுகிறது ஆராய்கன்னு சொல்லி. அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 10 பாடல்ல என்னென்ன அகத்திணை மரபு இருக்குன்னு சொல்லி தெரியணும். அகத்திணை மரபு பொதுவாக உங்களுக்கு பிரிப்பாங்க, முதல் கருவுரை, கைக்கிளை, பெருந்திணைன்னு சொல்லி. அந்த பண்புகள் வந்து இந்த செய்யுள்ள வந்து எவ்வாறு காணப்படுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்களையும் சில கருப்பொருட்கள் வந்து காணப்படும். முதல்ங்கிறது என்ன?
நிலமும் பொழுதும்.
Very good. நிலமும் பொழுதும். நிலம் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். ரைட். நிலம் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னன்னு சொன்னால் ஐவகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை என்ற ஐவகை நிலங்களையும் தான் நிலம் என்று சொல்லி சொல்லும். பொழுது என்று சொல்லும் போது பெரும் பொழுது, சிறும் பொழுது என்று சொல்லி பிரிக்கப்பட்டது. ரைட். அப்படி பிரிக்கப்பட்டு காணப்பட்டது முதல். அடுத்தது கருன்னு சொல்றது. கருன்னு சொல்றது என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு நிலத்திலையும் காணப்படக்கூடிய இந்த பறவைகள், மரம், செடி, கொடி, அந்த பொருட்களை தான் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா கருப்பொருள்னு சொல்லி. உரிப்பொருள்னு சொல்றது என்னன்னா உரி என்று சொல்றது ஒழுக்கம். ரைட். ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு நிலத்திற்கும் அகத்திணை பண்பும் காணப்பட்டது, புறத்திணை பண்புகளும் என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்னால் காணப்பட்டது. ரைட். புணர்தல், இருத்தல், இரங்கல், ஊடல், பிரிதல், இப்படியான பகுதிகள் வந்து காணப்பட்டது. அப்ப அந்த ஊடல்லாம் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லக்கூடிய அந்த பேசுறது கிளியரா கேக்குதா?
ஆம் சார்.
ரைட், இடையில.
ஆம் சார், கிளியர்.
Right, okay okay, thank you. அப்ப அந்த ஊடல் வந்து ஏற்படுத்தப்படும் சிலப்பதிகாரம் என்ற பகுதியில. அப்ப அதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா தெரிஞ்சிருக்கணும். தெரிந்தாதான் அந்த பகுதிகளை வந்து நீங்க எழுதலாம். அப்ப ஆகவே சங்ககால சங்கமருவிய காலத்தினுடைய ஒரு பின்புலமானது உங்களுக்கு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். ரைட். இப்படிதான் உங்களோட என்ன இருக்குன்னு சொன்னால் உங்களோட அந்த சில